இசைப்பிரியர்களுக்கு இசை ரசிகனின் அன்பான வணக்கங்கள். தற்பொழுது மிக இனிமையான பாடல்களை கொண்ட மாயாமாளவகௌளை என்ற ராகம் பற்றி பார்த்து வருகின்றோம். இந்த ராகம் கொண்ட பாடல்களை கொண்ட படங்கள் எண்பது வரையில் ஏற்கனவே பார்த்தோம். தற்பொழுது இன்னும் ஒரு ஐந்தாறு பாடல்கள் எண்ப எண்பத்தி ஒன்று முதல் எண்பத்தாறு வரையிலான காலத்தில் வெளிவந்த பாடல்கள் படங்களிலிருந்து இந்த பாடல்களை பார்ப்போம். இந்த பாடல்கள் கங்கை அமரன் அவர்களாலும் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்களாலும் இளையராஜா அவர்களாலும் இசைக்கப்பட்ட பாடல்களாக வருகின்றன. இந்த பாடல்களை நமது கீபோர்டில் இரண்டு கட்டை சுருதியில் வாசித்து பார்க்கும்போது எவ்வாறு முறையாக அந்த ஸ்வரங்கள் பிரயோகிக்கப்படுகின்றன என்பது நமக்கு மிக எளிதாக உள்ளது. உண்மையிலேயே பழகுவதற்கு, இசை பயிலுவதற்கு மாயாமாளவகௌளை ராகம் எந்த அளவிற்கு இனி உபயோகமாகிறது என்பது இந்த விரலோட்டத்தை எளிதாக நாம் பின்பற்றுவதன் வாயிலாக நாம் உணர முடிகின்றது. ஆகவே ஒரு ஐந்தாறு பாடல்களை இசைத்து பார்த்து மாயாமாளவகௌளையின் ரசத்தை ருசிப்போம். தற்பொழுது இசைக்கச் செல்வோம் கீபோர்டின் உபயோகத்தில். முதலாவதாக மௌனகீதங்கள் என்ற படத்தில் கங்கை அமரன் அவர்கள் இசையில் கே ஜே ஜேசுதாஸ் மற்றும் வாணி ஜெயராம் அவர்கள் பாடிய மூக்குத்தி பூமேலே என்ற பாடலை இசைத்து பார்ப்போம். இங்கே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா, அது உட்கார்ந்து பேசையிலே உள்ளூர ஊறுதம்மா, அது ஏன் தான் புரியலையே, அது நான் தான் அறியலையே, ஒரு முகம் ஒரு தாகம் இங்கு உன்னாலே இந்நேரம் உண்டானது, மூக்குத்தி பூ மேலே காத்து உட்கார்ந்து பேசுதம்மா. அடுத்து தோடி ராகம் என்ற படத்தில் குன்னக்குடி வைத்தியநாதன் அவர்கள் இசையில் சங்கீத பயிற்சி பாடல் போலவே உள்ளது. இது மாயாமாளவகௌளையில் சரிகம பதனி என்ற பாடல். இந்த பாடலை எஸ்பி பாலசுப்ரமணியன் அவர்களும் வாணி ஜெயராம் அவர்களும் பாடியுள்ளார்கள். பாடலை பார்ப்போம். சரிகம பதனி இது சப்தஸ்வர ஜாலம், சரிகம பதனி இது சப்தஸ்வர ஜாலம், முறையுடனே நடந்து கொண்ட சங்கீதமாகும். சா பா சா சா பா சா சரிகம பதனி சா சனி தப பகரி ச சரிகம பதனி நீ இது Humswara ராகம், முறையுடனே நடந்து கொண்டால் சங்கீதமாகும். இவ்வாறு வருகிறது. முறையாக ஸ்வரங்கள் ஓடுவது தெரிகிறது. அடுத்து முந்தானை முடிச்சு என்ற படத்தில் அந்தி வரும் நேரம் என்ற பாடலை இளையராஜா அவர்கள் இசையில் எஸ் ஜானகி பாடிய பாடலை பார்ப்போம். என்று மிகவும் இனிமையாக செல்கிறது. இதுபோலவே அடுத்து தென்னம் முடிவல்ல ஆரம்பம் என்ற படத்தில் மலேசிய வாசுதேவன் மற்றும் சுசீலா அவர்கள் பாடிய இளையராஜா ஐயர் பாடிய பாடல் தென்னங்கீற்றும் தென்றல் காட்டும் என்ற பாடல். இது போலவே அம்மன் கோவில் கிழக்காலே என்ற படத்தில் பி ஜெயச்சந்திரன் மற்றும் ஜானகி அவர்கள் பாடிய இளையராஜா அவர்கள் பாடிய அம் பூவை எடுத்து ஒரு மாலை தொடுத்து வச்சேனே என்ற பாடல் எப்படி என்று பார்ப்போம்.
என்று ஓடுவதை பார்க்கின்றோம். இது போலவே சாதனை என்ற படத்தில் இளையராஜா அவர்கள் இசையில் மலேசியா வாசுதேவன் மற்றும் வாணிஜெயராம் ஆகியோர் பாடிய எங்கே நான் காண்பேன் என்ற பாடல் இனிமையாக உள்ளது. இங்கு ஒரு ஆறு பாடல்கள் பார்த்தோம். எண்பத்தி ஒன்று முதல் எண்பத்தாறு வரையிலான காலகட்டத்தில் வந்த படத்திலான பாடல்களை எடுத்து பார்த்தோம். இந்த பாடல்கள் எல்லாம் இந்த ஸ்வரப்பிரயோகங்கள் மிக எளிமையாக இருப்பதை நாம் அறிகின்றோம். அன்பர்கள் இதை சாதாரணமாக கேட்டுக்கொண்டு இன்பமுறுவதை காட்டிலும் அடுத்த கட்டமாக இந்த இரண்டாவது கட்டை சுருதியில் ஆரம்பித்து மாயாமாளவகௌளை எந்தெந்த சாவிகளை வைத்து ஓடுகிறது என்பதனை பற்றி நாம் காட்டிய இந்த வீடியோவில் உள்ளதை பின்பற்றி இதே மாதிரி இசைத்து பார்த்து இந்த பாடல்களை நாம் ஒலியை கேட்கும்போது கிடைக்கக்கூடிய இன்பம் ஒரு தனிவிதமாக இருக்கும். ஆகவே சாதாரணமாக வாசிப்பதை கேட்டதோடு அல்லாமல் தாங்கள் பின்தொடர்ந்து இந்த பாடல்களை இசைத்து பார்த்து ஒரு சுகத்தை அனுபவிக்க வேண்டும் என்பது பிரியம். அதற்கு அடுத்த கட்டத்தில் வெவ்வேறான ஸ்வரங்களை கலந்து இனிமை எவ்வாறு மாறுகிறது என்பது பற்றியெல்லாம் பார்க்க முடியும். ஆகவே அடுத்த கட்டத்தில் எண்பத்தி ஏழுக்கு பிறகு வந்த பாடல்களை இம்மாதிரியாக எந்தெந்த வகையில் அது ரசனையை காட்டுகின்றன என்பது பற்றி பார்ப்போம். ஆகவே அதுவரையில் நாம் தொடர்ந்து செல்வதற்கு கருத்துக்களை கூறுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முதல்ல நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டிங்கன்னா தானாகவே ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த மன ஓட்டத்திற்கு இணையாக அவ்வப்போது வெளியிடக்கூடிய வீடியோக்கள் தங்களை இயல்பாக வந்து சேரும். பின்தொடரலாம். முதலில் நமக்கு பிடிக்க வேண்டும், இசை என்பது பிடிக்க வேண்டும். இது எவ்விதமான நிர்பந்தமும் இல்லாமல் நாம தேடி யதார்த்தமாக தேடி செல்வது என்றுதான் ஆரம்ப கட்டத்திலே கூறுகின்றோம். ஆகவே அன்பர்கள் இசையின் மீது நாம் அதனை இசைத்து பார்க்க வேண்டும் என்று ஆர்வமுள்ள அன்பர்கள் இதனில் இணைந்து சந்தோஷிக்க வேண்டும் என்று வேண்டி வருகின்றேன். அடுத்த கட்டத்தில் எண்பத்தி ஏழுகளிலிருந்து வந்த பாடல்கள் பற்றி இது மாதிரியாக ஒரு தொகுப்பை பார்ப்போம். நன்றி.